தங்கவயலில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தினசரி பயணிகள் செல்வதற்கு ரயில் வசதியும் இல்லை, பஸ் வசதியும் இல்லை. ஆனால் நம்ம ஊரு எம்.எல்.ஏ மக்கள் செல்வதற்கு நம்ம ஊர்ல விமான நிலையம் எடுத்து வருவதாக சொல்லுகிறார். இது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வியை எழுப்பினார் ஆர்.கே. ஃபவுண்டேஷன் சேர்மனும் சமூக சேவகருமான திரு மோகன் கிருஷ்ணா அவர்கள்.
இருந்து இருக்கிற எல்லா ஆர்கே ஃபவுண்டேஷன் மெம்பர்களுக்குமே நான் வணக்கம் தெரிவிச்சுக்கிட்டு இன்னைக்கு எனக்கு கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சிவா சார். உங்களுக்கு எல்லாம் தெரியும், பாவம் சிவா சார் வந்துட்டு லாஸ்ட் டைம் கூட எலெக்ஷனுக்கு கண்டெஸ்ட் பண்ணார், கவுன்சில் எலெக்ஷன். நம்ம கேஜிஎஃப் தாய்மார்கள், நண்பங்களு, யார் நம்ம அண்ணாக்கு ஓட் போடலன்ட்டு அவங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஆனா இந்த வாட்டி அண்ணா ரொம்ப ஆசைப்பட்டு எலெக்ஷனுக்கு வந்திருக்கிறார், வர்ற முனிசிபாலிட்டி எலெக்ஷன்ஸ்க்கு. நீங்க எல்லாம் தயவுசெய்து அவங்களுக்கு ஆதரவிக்கணும், உங்க ஆசீர்வாதம் இருக்கணும். ஒரு பக்கம் அண்ணா எலெக்ஷன் ரெடியா இருக்கிறாரு, ಇನ್ನೊಂದ್ ಕಡೆ ನಮ್ಮ ಕ್ಷೇತ್ರದ ಎಂ ಎಲ್ ಎ ಆದಂತವರು ಎಲೆಕ್ಷನ್ಗೆ ರೆಡಿ ಆಗ್ತಾ ಇದ್ದಾರೆ ಈಗಲೇ, ಇನ್ನೂ ಎರಡು ವರ್ಷ ಇದ್ದ ಮುಂಚೆ. KGF ನಗರದ ಜನಗಳಿಗೆ, ನನ್ನ ಜನತೆಗೆ, ನಮ್ಮ ಯುವಕರಿಗೆ ಡೈಲಿ ಟ್ರಾವೆಲ್ಸ್ ಅಂತ ಹೋಗೋಂತವ್ರಿಗೆ ಸರಿಯಾದ ಟ್ರೈನ್ ಫೆಸಿಲಿಟಿ ಇಲ್ಲ, ಬಸ್ ಫೆಸಿಲಿಟೀಸ್ ಇಲ್ಲ. ಆದ್ರೆ ನಮ್ಮ ಎಂ ಎಲ್ ಎ ಮೇಡಮ್ ಅವರು KGF ನಗರ ಜನಗಳಿಗೆ ಎಷ್ಟು ದೊಡ್ಡ ಹೂವ ಬಂದಿದ್ದಾರೆ ಅಂತಂದ್ರೆ, ಏರ್ಪ್ಲೇನ್ ಬಂದು ಏರ್ಪ್ಲೇನ್ ಏರ್ಪೋರ್ಟ್ ತರ್ತಾ ಇದಾರಂತೆ. எவ்வளவு வெக்கமா இருக்கு பாருங்கம்மா. போறதுக்கு ட்ரெயின் இல்ல நம்மளுக்கு, போறதுக்கு சரியான பஸ் இல்ல, உங்களோட பசங்களுக்கு என்னோட நண்பங்களுக்கு வேலை பண்றதுக்கு ஃபேக்டரி இல்ல. இதெல்லாம் வந்து எலெக்ஷன் ஒரு கிமிக் காட்டுறதுக்கு ஏர்போர்ட் எடுத்து வந்திருக்கிறேன்ட்டு எல்லாரும் காதுல பூ வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. நீங்க தான் யோசிக்கணும் தாய்மார்கள், ஏர்போர்ட் தேவை இருக்கா நம்மளுக்கு? இப்ப என்ன தேவை இருக்கிறது? கரெக்ட் இல்லைங்களா? அத பத்தி பேசல அக்கா. ட்ரெயின் ஒரு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் போறப்ப அந்த ட்ரெயின்ல இருக்கிற ப்ராப்ளம்ஸ் பத்தி, அந்த ட்ரெயின் எக்ஸ்ட்ரா கோச்சஸ் ஆட் பண்ற அதை பத்தி பேசுறது இல்ல. தாய்மார்களுக்கு இவ்வளவு நாள் லோன் எடுத்து காதுல பூ வச்சுட்டு போறது, இப்ப ஏர்போர்ட் எடுத்து காதுல பூ வச்சுட்டு வந்திருக்கிறார். சோ ನಮ್ಮ KGF ನ ಜನತೆ ಬಹಳ ಬುದ್ಧಿವಂತರಿದ್ದಾರೆ. ಇವತ್ತು ನಾನು ನಮ್ಮ KGF ಜನತೆ ಪರವಾಗಿ ಮಣ್ಣಿನ ಮಗನಾಗಿ ನಾನು ನಮ್ಮ ಶಾಸಕರಾದಂತ ರೂಪ ಅವರನ್ನ ಎರಡು ಪ್ರಶ್ನೆ ಕೇಳಿ ಬಯಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಅಕ್ಕ, ನೀವು ಕೊಟ್ಟಿರ್ತಕ್ಕಂತಹ ಉದ್ಯೋಗ ಅವಕಾಶಗಳು ಎಲ್ಲೋಯ್ತು, ಉದ್ಯೋಗ ಸೃಷ್ಟಿ ಮಾಡ್ತೀನಿ ಅನ್ನೋದು ಎಲ್ಲೋಯ್ತು, ಹೊಸ ಟೌನ್ಶಿಪ್ ತರ್ತೀನಿ ಅನ್ನೋದು ಎಲ್ಲೋಯ್ತು. ಇವತ್ತು ಏನಾದ್ರೂ ಮಾತಾಡಿದ್ರೆ ಹಿಂದಿನ ಸರ್ಕಾರದಲ್ಲಿ ಹಾಕಿರ್ತಕ್ಕಂತ ಡಾಂಬರೀಕರಣ ರಸ್ತೆಗಳು ನೋಡ್ಬಿಟ್ಟು ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಡೆವಲಪ್ಮೆಂಟ್ ಅಂತಿದ್ದೀರ. ಬನ್ನಿ, ನಮ್ಮ ಮೈನಿಂಗ್ಸ್ ಒಳಗಡೆ ಬಂದ್ಬಿಟ್ಟು ನೋಡಿ ಕಷ್ಟ ಹೆಂಗೈತೆ ಅಂತ ಗೊತ್ತಾಗುತ್ತೆ. ಸೊ ಮೊದಲು ಏರ್ಪೋರ್ಟ್ ತರ್ತೀನಿ ಅಂತೇಳಿ ಜನರನ್ನ ಯಾಮಾರಿಸೋದನ್ನ ಬಿಟ್ಟು ನಾನು ನಿಮ್ಮನ್ನ ಕನಕಲಿಯಾಗಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಿ. ನಮ್ಮ ಯುವಕರಿಗೆ ಉದ್ಯೋಗ ಕೊಡೋ ನಿಟ್ಟಿನಲ್ಲಿ ಬಹಳ ಇಂಪಾರ್ಟೆಂಟ್ ಆಗಿ ಬೆಳಗ್ಗೆ ನೀವೇನಾದ್ರೂ ಆರು ಗಂಟೆಗೆ ಎದ್ದು ಬಂದ್ಬಿಟ್ರೆ ರೈಲ್ವೆ ಸ್ಟೇಷನ್ಗೆ ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತಾಗತ್ತೆ ನಮ್ಮ KGF ನ ಯುವ ಜನತೆ ಮತ್ತು ಪ್ರತಿದಿನ ಬೆಂಗಳೂರಿಗೆ ಟ್ರಾವೆಲ್ ಮಾಡೋಂಥ ಸಮಸ್ಯೆ ಹೆಂಗೈತೆ ಅಂತ. ಶಿವಣ್ಣ, நீ இன்னும் தாய்மார்கள் சர்வீஸ் பண்ணும். KGF பண்றது இங்க இருக்கிற ஒரு ஒரு பாலிசி எப்படி வந்துருக்குதுன்னா, எலெக்ஷன் காசு, அவர் எந்த மாதிரி ஆளுங்க அவர்கிட்ட காசு கொடுத்தா ஓட்டு போடுறாங்க. இங்க இருக்கிற பத்தி நான் பேசல, அந்த அந்த வந்து ஒரு கல்ச்சர் பண்ணிட்டு வந்துருக்கிறாங்க. தயவுசெய்து நீங்க காசு கொடுத்து மனசு தாய்மார்களை உக்காராதீங்க, வேலையை பண்ணிட்டு தாய்மார்கள் மனசுல உக்காருங்க. நம்ம இப்ப இருக்கிற பரிஸ்திதி சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா காசு கொடுத்து என்ன வேணாலும் ஏமாத்தா, யாரு வேணாலும் ஏமாத்தான்ட்டு நம்ம ரோடு பக்கா இன்னும் அடுத்த பேர் இருக்கிறாங்க. தயவுசெய்து நீங்க அந்த காசு ஏமாத்துங்க. ஏர்போர்ட் வரதான கனவு கூட வேண்டாம். நம்மளுக்கு ஏர்போர்ட் வேணுமா? ஏர்போர்ட் வேணுமா? அதனாலதான் நான் என்ன கேக்குறேன், ஏர்போர்ட் லாஸ்ட்ல கொடுங்க, ஃபர்ஸ்ட் வேலை கொடுங்க.
ஏழு ஓட்டுல தான் தோத்துது.
ஆஹ்
இந்த முறை அவங்க வீட்லயே இருக்குது பத்து ஓட்டு.
சரி, நல்லது. பாரு, இங்கே வந்துச்சு உங்களுக்கு.
அந்த ஓட்டு பத்து.
தயவுசெய்து எல்லாரும் சேர்ந்து சிவனுக்கு ஆதரவு வைக்கீங்க. சிவனா, கடவுள் இருக்கிறார், நான் உன்னை நம்பி இருக்கிறேன், நீ என்ன நம்பியிருக்கிறாரு, மக்கள் உன்னை நம்பியிருக்காரு, பார்த்து ரெடி பண்ணு.
Sir, municipality sir municipality election thirty five வார்டில் நீங்கள் கேண்டிடேட்ஸ், நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிங்களா?
சார், முனிசிபல் எலெக்ஷன்ன்றது வந்துட்டு நான் இன்னைக்குலேருந்து இல்லை, ஆல்மோஸ்ட் நம்ம எப்போ இந்த KGF தங்கவயல்ல நான் வந்துட்டு என்னோட சோஷியல் சர்வீஸ் பண்ணமோ அப்பத்துலேருந்து நிறைய என்னோட லீடர்ஸ் வந்துட்டு முனிசிபல் பிடிக்கணும்ன்ட்டு ஒரு ஆசைத்துல இருக்கிறாங்க. ஆனா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, KGF பண்றது வந்துட்டு ஏமாத்துறதுல நம்பர் ஒன் யாருன்னா இப்ப இருக்கிற நம்ம எம்எல்ஏ. எப்படி ஏமாறுக்கிறாங்கோ, தாய்மாருக்கு லோன்ட்டு லோன்ல ஏமாத்துறாங்க. இப்ப தாய்மார்களுக்கு கேட்ட ஒருத்தர்கிட்ட எவ்வளவு எவ்வளவு லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பா இப்போதைக்கு லோன் கொடுக்க கொடுத்தது இருக்கிறதெல்லாம் வாங்கிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி லோனு, இப்ப புது டாபிக் ஏர்போர்ட்டு, புது டாபிக் எதோ புது புதுதா எடுத்து வந்து ஏமாத்துறதுக்கு வந்துனே இருக்கிறாங்க. ஆனா நான் என்னோட தாய்மார்களுக்கு, என்னோட நண்பங்களுக்கு, என்னோட KGF தங்கவேல இருக்கிற ஒருத்தர் ஒருத்தர் நண்பனுக்கு நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், ஒருத்தர் ஒருத்தர் பெரியவங்களுக்கு நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், இந்த வாட்டி உங்க மோகன் கிருஷ்ணா கேண்டிடேட் ஆகுறாரா இல்லையான்றதுக்குன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த நகரசபை எலெக்ஷன் நம்ம பிடிக்கணும். எல்லாமே ப்ரிப்பரேஷன்ல இருக்கு. நான் எல்லாருமே நம்ம தங்கவயல இருக்கிற எல்லாருக்கும் நான் கை வேண்டிக்கு ஜோடிச்சுக்கிறேன், ஜோடி கேட்கிறேன். இதுல வந்துட்டு ஒரு பெரிய சக்தி, அது எந்த மாதிரி சக்தினா காசுல பெருசா இருக்கிற ஒரு சக்தி, அதிகாரம் இருக்கிற ஒரு சக்தி, எல்லா விட்டு குற்றத்துல பெருசா இருக்கிற ஒரு சக்தி, காதுல பூல வைக்கிறதுல நம்பர் ஒன்னா இருக்கிற சக்தி. இந்த மாதிரி சக்தியை நம்ம எதிர்போடணும்னா நம்ம KGF தங்கவயல் எல்லாம் ஒன்னா ஆகணும். நம்ம எல்லாம் ஒன்னா போயிட்டு இந்த நம்ம நகரசபையில நம்ம ஒரு நல்ல பிரசிடென்ட் பண்ணுக்குன்னா தாய்மார்களுக்கு KGF நல்லதாகும். கண்டிப்பா நம்ம எல்லா தேர்ட்டி ஃபைவ் வார்ட்ஸ்லும் நம்ம கேண்டிடேட் இருப்போம் சார்.
இந்த மாதிரி மோகன் கிருஷ்ணா வந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதா ஒரு வதந்தி இருக்கு சார், அதை பத்தி.
அன் இது வக வதந்தி இல்லை, கண்டிப்பா இது நான் வந்துட்டு ஒரு நியாயமான வழியில போகணுன்ட்டு டிசைட் பண்ணுங்க. அந்த நியாயமான வழியில போறப்போ நூறு எதிர் எதிர் வரும். இப்போ லாஸ்ட் நீங்க பாத்தீங்க, அந்த ஹாஸ்பிட்டல் போராட்டம் பண்றப்போ என் மேல நிறைய பிட்டிஷன் போட்டு எஃப்ஐஆர் போடணுன்ட்டு நிறைய நிறைய பண்ணிட்டாங்க. அதுக்கு எதுக்கு பயக்கிறது இல்ல. மெகா கூட்டம் ஆகும். இந்த வாட்டி தாய்மார்கள் எல்லாருமே இந்த கேஜிஎஃப் மண்ணின் மைந்தங்களுக்கு நான்ட்டு இல்லை, யார் யாரும் நல்லா இருக்கிறாங்க கவுன்சிலர் அவங்களுக்கு எல்லாம் ஆசீர்வாதம் பரப்பாங்க. ஒரு நல்ல ஆன ஒரு பிரசிடென்ட் நம்ம செலெக்ஷன் பண்ணிட்டு ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கணுன்ட்டு ஒரு ஹோப்ஸ் இருக்கு சார்.
ஸோ மேல்மருவத்தூருக்கு ஐயப்ப பக்தர்கள் தொடர்ந்து மோகன் கிருஷ்ணன் பஸ் விடுறாரு. அது சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் நேரத்தில் மட்டும் விடுறாங்கன்ற ஒரு பேச்சு இருக்குது.
இல்லையே பௌஷ, நீங்க தெரியல நினைச்சுக்கிறேன். பாரு, நம்ம எல்லாம் என் ஃபேஸ்புக் ஓபன் பண்ணி பாருங்க. இந்த வாட்டி கூட நூத்தி எண்பது பஸ் போயிருக்கு. இப்ப எல்லாம் நியூஸ் பேப்பர் பாருங்க. அந்த மாதிரி ரூபாக்கா மாதிரி நான் இல்லை சார். பத்து பஸ் ஆகட்டும், இருபது பஸ் ஆகட்டும், நூறு பஸ் ஆகட்டும், என் கையில ஆயிரம் இப்போதைக்கு பண்ணிருக்கேன். For clarification please go for my Facebook and you could see it sir.
சரி, இப்போ மெகா கூட்டணியில் யாரெல்லாம் நீங்கள் சேர்த்துருக்காங்க?
சார், அது கொஞ்சம் சீக்ரெட்டு தான் இருக்கும். அந்த லாஸ்ட் டைம்ல உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் சார்.
ஓட்டர்ஸ் என்ன சொல்ல போறீங்க?
சார், அதான் நான் சொல்றேன், காசுக்கு ஆசைப்படாதவங்க. அந்த ஏரியால யாரு உங்க காலுக்கிட்ட வந்து உங்களுக்கு சேவை பண்றதுக்கு வராங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. லாஸ்ட் டைம் நீங்க கூட பாத்துருக்கீங்க, உங்க சேவை பண்றவங்களை நீங்க ஆசீர்வதிக்கிறீங்க, அவங்க கண்டிப்பா உங்க உங்க வீட்டுக்கிட்ட வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ற பண்றாங்கன்ட்டு நான் கேட்கிறேன் சார்.
தங்கவயலில் இன்றைய செய்தி.